ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் மிஸ்டர் பாஸ்கி யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இந்த ஒரு ஏரி இருக்குது. இந்த ஏரியோட பேர் பார்த்தீங்கன்னா, பழைய ஆளுங்கள்ட்ட கேட்டோம்னா மாமுண்டி ஏரின்னு சொல்லுவாங்க. அதே இப்போ உள்ள பசங்கள்கிட்ட ஆளுங்கள்ட்டலாம் கேட்டோம்னாக்கா இது ஏர்போர்ட் ஏரிம்பாங்க. என்னடா அது ஏர்போர்ட் ஏரின்னு சொல்கிறான்னு நீங்கள் பார்க்குறீங்களா? ஆமாங்க, அந்த பக்கத்துலேயே அந்த ஏரி பக்கத்துலேயே வந்து ஒரு ஏர்போர்ட் இருக்குது. அது இன்னும் இன்டர்நேஷ்னல் ஆகலை. அது வந்து ட்ரைனிங் ஏர்போர்ட் தான் பார்த்தீங்கன்னாக்கா. அதாவது வந்து இந்த ஜெட்டு, ஹெலிகாப்டரு இந்த மாதிரிலாம் வந்து இறங்கி ஏறி ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து ட்ரைனிங் தான் போய்ட்டு போய்ட்டுருக்கு. இன்னும் வந்து இன்டர்நேஷ்னல் ஆக்க போகிறதா சொல்கிறாங்க. அப்டேட் வந்தாக்கா இன்னும் நல்லா தான் இருக்கும். தஞ்சாவூரில் உள்ளவங்களுக்கு வந்து ஏர்போர்ட் இங்கே வந்துச்சுன்னா இன்னும் ஒரு ஈஸியாக இருக்கும். ஃபாரின்லாம் போய்ட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. ஓகே, நம்ம வந்து ஏர்போர்ட் இருந்தால் தெரியுது பார்த்தீங்கன்னா, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஏர்போர்ட்டோட காம்பவுண்டு, செக்யூரிட்டி கார்டு கூட இருக்குது பாருங்க அங்கே. அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த லைட் போல் மாதிரி இருக்குங்களா, அதெல்லாம் வந்து ஃபுல்லாக சிசிடிவி கேமரா தான். ஃபுல்லாக கேமரா வச்சுருக்காங்க. அதை ஒட்டினாப்புல தான் அந்த ஏரி இருக்குது. அதனால நம்ம வந்து ஏர்போர்ட் ஏரின்னு சொல்லுவாங்க இப்போ. ஓகே, நம்ம இந்த ஏரிக்கு நம்ம எதுக்கு வந்தோம் பார்த்தீங்கன்னா, நீர் நாய் இருக்கிறதா வந்து சொ பசங்க சொன்னாங்கன்ட்டு வந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மயில் ஒன்று அழகாக போயிட்டு இருந்துச்சு. அதையும் அப்படியே நம்ம ஷூட் பண்ணிடலாம். சரி, நம்ம நீர் நாயை நம்மளும் பார்த்தது இல்லை, சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு நானும் அப்படியே சரி அதை ஒரு வீடியோ எடுத்து போகலான்ட்டு அப்படியே வந்தேன். அது நீர் நாயா இல்லை தெரு நாயா இல்லை வெறி நாயா என்னன்னு தெரில. சரின்னு வந்து பார்த்தா உண்மையிலே அது வந்து நீர் நாய் தாங்க.
அந்த தலையை தூக்குது பாருங்க.
அந்த பாருங்கள், அந்த தெரியுது பாருங்கள், ஜூம் பண்ணும்போது அந்த ஆனால் இங்கேருந்து பார்த்தா சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
அந்த குளத்துக்கு போகிறதுக்கு தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியே தண்ணி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த நீர் நாய் நீர் நாய் பார்த்தீங்கன்னா ஜெட்டு வேகத்தில் போயிட்டுருக்குங்க.
ஆ, ஜெட்டு மாதிரி போகுது.
அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. கண்டிப்பாக இந்த இந்த பக்கத்துலேயே ஒரு இன்னொரு குளம் ஒன்று பெரிய ஏரி நம்ம வந்து ஷூட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ஏரிக்கு போகுது. இது வந்து பக்கத்தில் உள்ள சின்ன ஏரி இது. அதுக்கு இந்த அந்த பாதை மாதிரி ஒன்று போகுது பாருங்கள், அதை தாண்டி அந்த பெரிய ஏரிக்கு போகிறதுக்காக அது வந்து பிளான் பண்ணிகிட்ருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அந்த குளத்துக்கு போகிறதுக்கு இருக்குப்பா அது. அதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் போகிறதுக்கு இப்போ மேலே ஏறி போகும் பாருங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக அது அப்படியே போணுச்சுன்னா நம்ம அதை வந்து கண்டிப்பாக எடுத்து பார்க்கலாம். நீங்கள் நம்ம அது நீர் நீர் நாயா இல்லை வேறு எதுவுமான்னு.
இந்த போகுது பாருங்க.
ஆனால் நிறையா பேர் சொல்லுவாங்க கூட்டம் கூட்டமாக தான் அது இருக்கும் அப்படின்ட்டு.
இந்த அந்த ஆமாம்.
இது எப்படி சிங்கிளாக எப்படி இங்கே வந்துச்சுன்னு என்னன்னு தெரில. இது சின்ன ஏரியில இப்போ பெரிய ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஆ, அதுதான் எதில்
அப்போ நாங்கள் வந்து போகிறவங்க வரவங்கலாம் குளிக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். அது வந்து கண்டிப்பாக டேஞ்சரானது தான். அது தனியாலாம் ஆள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக பண்ணும்.
இந்த மேலே போகுது.
அந்த பாருங்கள், உண்மையிலே அது நீர் நீர் நாய் தாங்க அது. பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள். கண்டிப்பாக அது நீர் நாயே தான்.
ஆ,
நல்லாவே தெரியுது பாருங்கள். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதை பாருங்கள், அது நீர் நாய் தாங்க.
கீரியோட பெருசாக இருக்கு.
இந்த அதே மாதிரி சொன்ன மாதிரியே அந்த ஏரிக்கு போயிட்டு பாருங்கள், அந்த பெரிய ஏரியா இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் போய் கனெக்ட் ஆகிடுச்சு. இன்னமும் அதை வந்து நம்ம பார்க்க முடியாது. சரின்னு அப்படியே அதையும் ஷூட் பண்ணிவிட்டு நானும் நம்ம அந்த நீர் நாயை வந்து பார்த்தது கிடையாது. சரி அதையும் பார்த்துட்டு வந்தாச்சு. அப்படியே வந்து தான் வந்துட்டோம். அப்படியே இந்த இயற்கையெல்லாம் அப்படியே சூப்பராக அழகாக அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு அப்படியே வந்தேன். ஓகே, நம்ம இந்த ஏரியெல்லாம் வந்து பார்த்து ரசித்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆவாரம் பூவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ இது இருந்துச்சுங்க, பூத்து இருந்துச்சு. இந்த ஆவாரம் பூ வந்து வருஷம் கணக்காச்சு நான்லாம் பார்த்து, இப்போ தான் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் பார்க்குறேன். பக்கத்துலேயே அப்படியே ஜெட்டு சவுண்டு கேட்குது, ஜெட்டு ஏறுது. அப்படியே பார்த்துட்டு அப்படியே அதையும் பார்த்துருங்க.
ஓகே நண்பா, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இது போல் ஒரு நல்ல வீடியோட உங்களை மீண்டும் சந்திப்பேன். அது வரைக்கும் thank you all.